அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இனி ரேஷன் கடைகளில் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வாங்கச் செல்வோருக்கு அதிக நேரம் ஆகாது. கை ரேகை பதிவு தொண்ணூறு விழுக்காடு ஒத்துப்போனால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் என இருந்த நிலையில், தற்போது கைரேகை எழுபது விழுக்காடு ஒத்துப்போனாலே போதும் என மாற்றப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் இருபத்தாறு ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டு முழுநேர கடைகள், பத்து ஆயிரத்து எழுநூற்று பத்து பகுதிநேர கடைகள் என மொத்தம் முப்பத்தேழு ஆயிரத்து முன்னூற்று இருபத்தெட்டு ரேஷன் கடைகள் இயங்கி வருகின்றன. இந்த ரேஷன் கடைகளில் மின்னணு விற்பனை பிஓஎஸ் கருவி மூலம் பொருட்கள் விநியோகத்திற்கான ரசீது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மின்னணு எந்திரத்தில் ரேஷன் அட்டையில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்கள் யாராவது கைரேகை வைத்தால் மட்டுமே ரசீது போடும் வகையில் பிஓஎஸ் கருவியின் மென்பொருள் வடிவமைக்கப்பட்டு இருந்தது. இந்த கைரேகையானது ரேஷன் அட்டையுடன் இணைக்கப்பட்டுள்ள ஆதார் அட்டைகளில் உள்ள கைரேகையுடன் ஒத்துப்போனால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும். அதாவது கை ரேகை பதிவு தொண்ணூறு விழுக்காடு ஒத்துப்போனால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்பட்டு வந்தது. இதனால் பெரும்பாலான கைரேகை பதிவுகளுக்கு குறைந்தபட்சம் இரண்டு மூன்று முறையாவது கை விரலை வைக்க வேண்டிய நிலை உள்ளது. இதனால் அதிக கால விரயம் ஏற்பட்டு வருகிறது. கைரேகை பதிவு சரியாக இல்லாதபட்சத்தில் கருவிழி பதிவு கருவி மூலம் சரிபார்க்கப்பட்டு ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகின்றன. இதற்கு இன்னும் கூடுதல் நேரம் ஆகிறது. இந்நிலையில் கைரேகை அங்கீகார விதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கூட்டுறவு துறை மூலம் மத்திய உணவுத்துறையிடம் வேண்டுகோள் வைக்கப்பட்டு கைரேகை பதிவின் தொண்ணூறு சதவீதம் துல்லியத்தை எழுபது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போது ரேஷன் கடைகளில் வழக்கத்தை விட அதிகமான பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது. முன்பு கைரேகை நாற்பது விழுக்காடு துல்லியமாக ஒத்துப்போனாலே பொருட்கள் வழங்கப்பட்டன. அதன் பிறகு இது தொண்ணூறு விழுக்காடு துல்லியமாக ஒத்துப்போக வேண்டும் என்று மாற்றப்பட்டது. இந்நிலையில் தற்போது எழுபது விழுக்காடு ஆக குறைக்கப்பட்டுள்ளது. இதனை இன்னும் பத்து சதவீதம் குறைத்து அறுபது விழுக்காடு என ஆக்குவதற்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.